நீங்கள் ஒரு ஒரு நம்பர்ஸுக்குமே ஒரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போது அஸ்ட்ராலஜிலையுமே அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, கிரகங்களுக்கு உண்டான குணாதிசயம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாமே எப்படி அது பர்டிகுலர் நபரை வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஸோ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து செகண்டில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து சொந்தமாக ஒரு விஷயத்த சொல்கிறத காட்டிலும் இன்னொருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அவங்க சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னமோ அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். அவங்க வந்து 15 டேஸ் பார்த்தீங்கன்னா இந்த உலகமே என்னோடது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அடுத்த 15 டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வேலை பார்த்துவாங்க. நீங்கள் எல்லா இந்த ரெண்டாம் நம்பர் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க எப்போல்லாம் ஜோஷாக இருக்காங்களோ, எப்போல்லாம் வந்து சூப்பராக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ போய் அவங்க வேலை செய்யணும். எப்போ வந்து அந்த மாதிரி தாட் வருதோ அப்போ ரெஸ்ட் எடுத்துடணும், இல்லை எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அதை மாற்றணும்னு நினச்சா மாற்ற முடியாது. பட் அதோட ட்ராவல் பண்ணுறப்போ நமக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்கள் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள், நம்ம வந்து அதை வேலிடேட் பண்ணலாம். நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், அது கரெக்டாக இருக்கான்னு நீங்களே மேட்ச் பண்ணி பார்க்கலாம்.